நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. பணம் சம்பாதிப்பது என்பது எல்லாருக்குமா இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய மக்களுக்கு தான் நாளடைவில் பெரிய செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு இடர்பாடுகளையும் பின்னால் உள்ள காலங்கள் ஏற்படுத்தாமல் இருக்கும். அப்போ அதுக்காக பணம் சம்பாதிச்சு அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்ட பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் பண்ணக்கூடிய முக்கியமான ஹேபிட்டுகள் என்னங்கிறத சுருக்கமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்டாக வர்றது என்னென்னா, மேனேஜ் your மணி. நமக்கு எப்படி இருக்குன்னா, நிறைய பேருக்கு வந்து நமக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தெரியுது. ஒரு வேலையில் இருக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலையை தேடுறோம், ஸ்கில்லை எடுத்துக்கிடுறோம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைச்ச உடனே ஜாப் மாறுறோம், பணம் சம்பாதிக்கிறோம். ஆனால் எல்லாரும் கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ முதல்ல பணம் சம்பாதிக்கிறத கற்றுக்கிறதை விட பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறத நம்ம கற்றுக்கிடணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்னா ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸ் வேணும். அதாவது இந்த பணம் வந்து எப்படி இது நமக்கு சம்பாதிக்கிற மாதிரி மாற்ற முடியும், அப்போ இதை எப்படி சேமிக்கணும், அதுக்கப்புறமா சேமித்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம கற்றுக்கிடணும். இதுதான் வந்து இந்த மாதிரியாக கரெக்டான நேரங்களை சேவ் பண்ணுறதும் கரெக்டான நேரங்களை இன்வெஸ்ட் பண்ணுறதும் அதுதான் வந்து உங்களுக்கு மென்மேலும் பணத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நம்பர் 2, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை அவங்களுடைய பில்ஸை பே பண்ணுறதுக்கும் லோன்ஸை அடைக்கிறதுக்கும் இதுக்கே அவங்களுடைய சேலரி வந்து சரியாயிருது. அதாவது நிறைய பேர் பார்த்துருப்போம், சேலரி போட்ட ஒரு வாரத்திலேயே வந்து அவங்களுக்கு வந்த இன்கம் மொத்தமே இழந்திருப்பாங்க. அப்போ செகண்ட் டாப்பிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உங்களுக்கு பே பண்ணுங்கள். உங்களுக்கு பே பண்ணுங்கிறது என்ன, உங்களுக்கான படிப்பு சம்மந்தமாக உள்ள விஷயங்கள்லையோ இல்லை உங்களுக்கான ஃபினான்ஸ் ரிலேட்டடாக உள்ள விஷயங்களை கற்றுக்கிடுறதுலையோ எக்ஸ்பீரியன்ஸை மேலும் அதிகரிச்சதுக்குண்டான விஷயங்களையோ அதுக்கு செலவழிக்கணும். முதல்ல உங்களுக்காக உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய வெல்த் கிரியேஷன், உங்களுடைய ஃபினான்ஷியல் லிட்ரஸி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு முதல்ல உங்களுக்கு ஏர்னிங் வந்தது உடனே, சேலரி வாங்கின உடனே அதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதை மாற்றி வச்சுட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறமா வந்து மற்ற எக்ஸ்பென்சஸை பார்க்கணும். மூணாவதாக வந்து சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸை தெரிஞ்சுக்கணும். சேவ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஹேபிட்டாக இருந்தாலும் சேவ் பண்ணக்கூடிய பணம் எல்லாமே நமக்கு வந்து நம்முடைய செல்வத்தை அதிகரிக்குமானா அதிகரிக்காது. அப்போ என்ன பண்ணணும், சேவ் பண்ண பணத்துலேருந்து இன்வெஸ்ட் பண்ண பழகணும். investment எப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும், அது நம்மளுக்கு கிராஜுவலாக க்ரோ ஆகிற மாதிரியோ இல்லை பெரிய அளவில் க்ரோ ஆகிற மாதிரியோ ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு தெரியணும். உங்களுக்கு சேவிங்ஸ் என்ன பண்ணும், investment என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்குண்டான டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். சேவிங்ஸ் என்ன பண்ணும்னா உங்களோட பர்ச்சேசிங் பவரை குறைக்கும். investment என்ன பண்ணணும்னா உங்களுடைய பணத்தை மென்மேலும் அதிகரிக்கும். இது ரெண்டுக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட இன்கம் வந்து 5000 திர்ஹம் இல்லை 5000 ரியால் என்னவாக உங்கள் என்ன கரன்சியோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த கரன்சியை வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் சேவிங்ஸ் இவ்வளோன்னு மாற்றி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்லேருந்து, நான் ஏற்கனவே முன்னால் ஒரு வீடியோ பேசியிருப்பேன், சேவிங்ஸ்க்குன்னு செப்பரேட் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, உங்களோட இன்கமுக்குன்னு தனியாக அக்கௌண்ட் வச்சுக்கோங்கன்னு. அப்போ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு டிசிப்ளின் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பர்ச்சேசிங் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து உங்களுடைய லைக்குக்கோ இல்லை உங்களோட நீங்கள் தேவைப்பட, அதாவது உங்களுக்கு தேவைப்படாத ஒரு விஷயம், அவசியமான விஷயம்னு ஒன்று இருக்குது, நான் ஆசைப்படுற விஷயம்னு ஒன்று இருக்குது. நான் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிறது, அதில் எடுக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம அதை பண்ண மாட்டோம். ஸோ சேவிங்ஸுங்கிறது வந்து பர்ச்சேசிங் பவரை குறைக்கும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து உங்களுடைய மணியினுடைய ஒர்த்தை வந்து அதிகப்படுத்தும். பாயிண்ட் நம்பர் 4 வந்து வரி சம்பந்தமான விஷயங்களை படிக்கணும். அதாவது லேண்ட் டேக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட் டேக்ஸ்னால் என்ன, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நாட்டில் என்ன மாதிரியான வரிகள்லாம் இருக்குது. இதுக்கு தான் வந்து இந்த ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ட் கோஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. ஃபினான்ஷியல் ஐக்யூ இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான வரிகள் இருக்குது, அந்த டேக்ஸஸை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுனா என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும். இந்தியாவில் வந்து நம்ம நிறைய சொல்லுவாங்க, நீங்கள் அதை லோனில் அப்ளை, வீட்டு லோன் போட்டோன்னா உங்களுக்கு டேக்ஸ் குறையும், இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய சார்ந்த நாட்டுகளில் அதனுடைய வரியை நீங்கள் எவ்வளோ தூரம் குறைவாக கட்ட முடியும், அதுக்குண்டான investment என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நாட்டில் வந்து அவங்க வரி வாங்குறது எதுக்குன்னா அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ஃபெசிலிட்டிஸு, கண்ட்ரியை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களுக்காக தான் அந்த வரி வாங்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த நாடே வந்து சில விஷயங்களுக்கு வந்து வரியை குறைச்சி கொடுக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, அது மூலமாக வந்து மக்கள் பயனடையணும்னு நினைக்கிறதான். அப்போ அதுக்கு முதல்ல எனக்கு என்ன வேணும், என்னென்ன மாதிரியான வரிகள் இருக்குது, அதில் நான் கம்மியாக பண்ணி பே பண்ணுறதா இருந்ததுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த தெளிவு வந்து எனக்கு இருக்கணும். அஞ்சாவதாக உள்ள பாயிண்ட் என்னென்னா, ஒரு காலமும் சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நம்பி உங்களுடைய வருமானம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியாக சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை மாத்திரம் நம்பி என்னுடைய இன்கம் இருக்குமானா ஒரு காலமும் நான் பணக்காரனாக முடியாது. இல்லை என்னுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து ஒரு காலம் என்னுடைய லைஃப் லாங்காக அது கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நான் என்ன பண்ணணும், நான் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரக்கூடிய ப்ராஃபிட்டு என்னுடைய எக்ஸ்பென்சஸில் ஏதாவது ஒரு விஷயத்தை அசைன் பண்ண தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அவருடைய ஃப்ளாட்டோட ரெண்டு மந்த்லி 2000 திர்ஹம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 2000 திர்ஹம் இன்கம் வர்ற மாதிரியான investment எதுவும் இருக்குதான்னு பார்ப்பார். ஒரு ஷேரில் வாங்கியிருக்கிறதோ, இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதோ, இல்லை ஒரு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதோ, இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனிகளில் வந்து கடனாக கொடுத்து அதன் மூலமாக ப்ராஃபிட் எடுக்கிறதோ, இது வந்து கண்டினியூஸாக ஒரு வருஷத்துக்காக எவ்வளோ அமௌண்ட் வரும், மந்த்லி 2000 திர்ஹம் பண்ணும்போது 24,000 dirham yearly income. So 24,000 dirham எனக்கு இயர்லி ப்ராஃபிட் வரக்கூடிய பிஸ்னஸில் எது எதுலெல்லாம் போடணும் அப்படிங்கிறது வந்து டைவர்சிஃபைடு இன்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸு. கொஞ்சம் கோல்டில் போட்டிருப்பார், கொஞ்சம் ஷேரில் போட்டிருப்பார், கொஞ்சம் ப்ராஃபிட்டு ஏர்ன் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, எனக்கு ரூம் ரெண்டுக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ் வந்து த்ரூ my இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவர் ஆகுது அப்படிங்கிறத பண்ணியிருப்பார். ஸோ அது அல்லாமல் அவருக்கான இன்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சேலரின்னு ஒன்று வாங்குவார் இல்லையா, அதில் அவருக்கு உண்டான சேவிங்ஸு, அவருக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ்ஸு, அவருக்கு உண்டான லேர்னிங்ஸு, அது அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதை வச்சுருப்பார். So different different sources of இன்கம்மை வந்து நம்முடைய இன்கம்லேருந்தே ஜெனரேட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ஜாபில் இருப்பேன், என்னுடைய ஜாப் வந்து ஐடி ரிலேட்டடாக இருக்கும். பட் என்னோட பேஷன் வந்து ஃபோட்டோகிராஃபியாக இருக்கும். அப்போ ஃபோட்டோகிராஃபிலேருந்து எப்படி இன்கம் பண்ணலாம், அது என்னுடைய பேஷன். ஸோ அதை சைடு இன்கமாக எப்படி கொண்டு வரது? ஏன்னா 8 ஹவர்ஸ் மேக்ஸிமம் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் இல்லைங்களா. அது அல்லாமல் 16 hours belongs to us. அதில் நம்மளோட ரெஸ்ட் ஹவர்ஸ் இருக்குது, நம்மளோட லேர்னிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அந்த 16 மணி நேரத்தில் இருக்குதுங்கிறத நாம் விளங்கிக்கணும். நம்பர் 6, நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பழகணும். இது எல்லாருமே சொல்கிறது, ஆனால் ஃபேக்ட் வந்து இதுதான் உண்மை. நாம் வந்து எப்போ ரிஸ்க் எடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்காக காத்திருக்கும். என்னுடைய லைஃப்பில் உள்ள எக்ஸாம்பிளே சொல்கிறேன்னே, ஒரு கம்பெனியில் எம்ப்ளாயாக இருந்தேன், அதுக்கப்புறமா மேனேஜராக ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறமா வேறு ஒரு கம்பெனி மாறினேன். ஒரு ஸ்டேஜில் வந்து சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கணும்னு தொடங்கினேன். இப்போ இன்றைக்கி நான் திரும்பி பார்க்கும்போது இன்னொரு கம்பெனியில் எனக்கு ஒரு நல்ல சேலரியில் ஒரு பொசிஷனில் மேனேஜர்னு கிடைச்சாலும் கூட போகக்கூடிய மனநிலையில் நான் இல்லை. ஏன்னா இந்த ஆண்டர்ப்ரனர்ஷிப்னு சொல்லி வருது இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது, அந்த ஃப்ரீடம் கொடுக்கறது வந்து உங்களுக்கு நார்மலாக உள்ள ஜாபில் கிடைக்காது. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்கும்போது சில சிரமங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிருக்க தான் செய்வோம். அதுக்காக ரிஸ்க் எடுக்காமலே வந்து நம்ம லைஃப்பை ஓட்ட முடியாது. அது வந்து நம்மளுக்கு புதிதான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை நமக்கு கிரியேட் பண்ணி தராது. Number 7, everyone needs to be financially literate. So இப்போ அதாவது நிதி சம்பந்தமாக உள்ள விஷயங்கள் இருக்கு, அதை பற்றிய படிப்பறிவு நம்ம வந்து அதிகப்படுத்திக்கணும். ஏன்னா எவ்வளோ தூரம் நம்ம அதை பற்றி படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணதுக்கு நாம் கற்றுக்கிடலாம். அதாவது நம்ம வந்து பணத்தை பற்றிய அறிவு, அது எப்படி வளருது அப்படிங்கிறதுக்குண்டான அறிவு நம்மள்கிட்ட இல்லைன்னு சொன்னோன்னா, எவ்வளவு சீக்கிரமாக நாம் பணம் சம்பாதிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நாம் அதை இழக்க நேரிடும். பெரிய பெரிய பணக்காரங்கள், ரீசெண்டாக கூட நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு பெரிய செல்வந்தர் பெரிய நிறுவனத்தை நடத்தி அதுக்கப்புறமா அந்த நிறுவனத்தை சேல் பண்ணிட்டார். அவருக்கு நிறைய பணம் இருக்குதுனாலும் அவர் ஒரு வீடியோவில் அவராகவே ஒத்துக்கிட்டார், நான் பணம் பண்ணுறதுங்கிற விஷயத்தை எப்படின்னு சொல்லித்தரேன், ஆனால் அதை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறது எனக்கு தெரியாதுன்னே சொல்லியிருப்பார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கில். நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோங்கிறது இல்லை, அது எப்படி பாதுகாக்கணும் அதுக்குண்டான அறிவு நமக்கு வேணும். அதனால் ஃபினான்ஷியல் லிட்ரஸிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நமக்கு என்ன விஷயங்களெல்லாம் கற்றுத்தரும்னா, நமக்கு வந்து எப்படி மணி சம்பாதிக்கணுங்கிறது அல்லாமல் எப்படி அதை க்ரோ பண்ணணுங்கிறத கற்றுத்தரும். ஸோ நமக்கு என்ன தெரியணும்னா சம்பாதிக்கிறது மாத்திரம் இல்லை, அதிலேருந்து நம்மளுடைய சொத்துக்களை எப்படி உருவாக்குறதுங்கிறதும், அதில் இருந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எப்படி எடுக்கிறதுங்கிற விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கிடணும். இது பாயிண்ட் நம்பர் 7. நம்பர் 8 வந்து mind set. So mind set வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்னா, இப்போ ஒரு விஷயத்தை வந்து இது என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கலாம், இதை அஃபோர்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கலாம். இது என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்கிறது வந்து நெகட்டிவ் ஆட்டிடியூட். இதை நான் எப்படி அஃபோர்ட் பண்ண முடியும்னு யோசிக்கிறது வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இப்போ நான் ஒரு வியாபாரத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒருத்தர் வந்து இப்போ கடன் வாங்கினவர் கடன் தர வேண்டியது இருக்குது, தரலை, ஒவ்வொரு நாளும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அதை எப்படி வாங்குறதுங்கிறத பற்றியே யோசிக்காமல் அதுக்கு பதிலாக பணம் வருவது மூலமாக வந்து எனக்கு ஒரு தேவை இருக்கும். ஸோ அதை நிறைவேற்றுறதுக்கு வேறு வழியில் நான் எப்படி சம்பாதிக்கணும்னு யோசிக்கணும். அதுக்கப்புறமா வந்து இதற்கு அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸில் எப்படி அதை கலெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அது அல்லாமல் எனக்கு கலெக்ஷன்ஸில் ப்ராப்ளம் இருக்குன்னு அதை நான் புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒருபோதும் என்னுடைய பிரச்சனையை நான் சால்வ் பண்ண முடியாது. ஸோ மைண்ட் செட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த மைண்ட் செட்டுங்கிறதுல ஃபஸ்ட்டு வர வேண்டியது, ஃபஸ்ட்டு நாம நம்மளை நம்பணும், நம்மால் இது முடியும் அப்படிங்கிறத நம்பணும். பாயிண்ட் நம்பர் 9 வந்து surround yourself with smart people அப்படிம்பாங்க. அதாவது நம்மளை சுற்றி எப்போதுமே நம்மளை விட அறிவார்ந்த மக்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு பாப்புலரான ஒரு சே இருக்குது, நீங்கள் ஒரு ரூமில் இருக்கிறீங்க, அங்கே நீங்கள் தான் ஸ்மார்ட்டுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தப்பான ரூமில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் என்றைக்குமே நம்மளை கமெண்ட் பண்ணக்கூடிய, நம்மளை ஹையாக கிரிட்டிக் பண்ணக்கூடிய, நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடிய மனிதர்கள் கூட நம்ம இருந்தோம்னு சொன்னோன்னா நம்மளுடைய அறிவும் நம்மளுடைய அனுபவம் வளரும். அதனால் எப்போதுமே be with the smart people. Number 10, control emotions. நம்மளுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண பழகணும். அடுத்தவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம உணர்வுபூர்வமாக ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னோன்னா அது என்றைக்குமே நமக்கு உதவாது. அப்போ நம்மளுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண பழகிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. இந்த 10 விஷயங்களுமே நீங்களுடைய இதோட சம்மரியாக நீங்கள் எந்த புக்கில் பார்க்கலான்னா, rich dad poor dad அப்படிங்கிற ஃபேமஸான புத்தகம் ராபர்ட் கியோசாக்கி எழுதுனது, அதனுடைய சம்மரியாக கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், வெல்த் கிரியேஷனுக்கு உண்டான டாப் 10 பாயிண்ட்ஸாக இருக்குது. மற்றொரு காணொலியில் வேற ஒரு டாப்பிக்கோட சந்திப்போம்.